இன்று நாம் பெத்த பிள்ளைகள் எங்களுடைய பேச்சை கேட்காமல் இருக்கிறார்கள், நாம் அவர்களுடன் பேச வந்தால் எங்களுடன் கடினமான முறையிலே நடந்து கொள்கிறார்கள் என்று எத்தனையோ பெற்றோர்கள் சொல்லக்கூடிய விடயங்களை நாங்கள் கேட்கிறோம். இதற்கு என்ன காரணம் அருமையானவர்களே? ஏராளமான காரணங்களை மார்க்கமும் சொல்கிறது, இதே போல Psychology யும் சொல்கிறது. அதிலே மிக முக்கியமான ஒரு காரணம் தான் அவர்களுக்கு நாங்கள் எங்களுடைய இரக்கத்தை வெளிக்காட்டாமல் இருந்தது. சிறுவயதிலே இருக்கும் பொழுது அவர்களுடன் நாங்கள் கடுக்கடுத்த முறையிலே நடந்தால் அவர்கள் எப்படி எங்களுடைய பேச்சை கேட்பார்கள்? இதற்கு இஸ்லாம் அழகிய வழிமுறைகளை சொல்கிறது. அதை நாங்கள் தெளிவாக பார்ப்போம். இந்த விடயங்களை நாங்கள் பின்பற்றும் பொழுது நாம் பெற்ற பிள்ளைகள் அவர்கள் எத்தனை வயதை அடைந்தாலும் நம்முடைய பேச்சை கேட்பார்கள், எம்மை உதாசீனம் செய்ய மாட்டார்கள். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹி அம்மா பஅத். கண்ணியத்திற்குரிய இறைவனின் நல்லடியார்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் என்றென்றும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. இன்று அதிகமான பெற்றோர்களுடைய மனக்குமுறல் தான், நான் பெற்ற பிள்ளை இன்று என்னுடைய பேச்சை கேட்காமல் இருக்கிறான், என்னை உதாசீனம் செய்கிறான், நான் அவருடன் பேச வரும் பொழுதெல்லாம் அவன் முகத்தை திருப்பிக் கொண்டு செல்கிறான், சரியாக என்னை அவன் மதிப்பதும் கிடையாது என்று அதிகமான தாய் தந்தைகள் சொல்வதை நாங்கள் கேட்டிருக்கிறோம். அருமையானவர்களை, இதற்கு என்ன காரணம் என்று பார்த்தால், நாங்கள் எங்களுடைய குழந்தையை குறை சொல்லி சரியாக போவதில்லை. அதற்கு என்ன காரணம்? நாங்கள் சிறுவயதிலேயே அந்த குழந்தையுடன் எவ்வாறு நடந்து கொள்கிறோமோ அந்த அடிப்படையில் தான் அந்த குழந்தை எங்களுடன் நடந்து கொள்ளும். நாம் சிறு வயதிலே அந்த குழந்தை சிறுவயதாக இருக்கும் பொழுது ஒரு ஃப்ரெண்டாக, நண்பனாக அந்த குழந்தையுடன் நடந்து கொண்டால் அந்த குழந்தை நம்முடன் எத்தனை வயதை அடைந்தாலும் தந்தையையோ தாயையோ அந்த குழந்தை ஒரு ஃப்ரெண்டாகத்தான் பார்க்கும். நாங்கள் எதிரியாக சிறு வயதிலே அந்த குழந்தை இருக்கும் பொழுது நடந்தால் அந்த குழந்தை பெரியவனானாலும் எங்களை எதிரியாகத்தான் பார்க்கும். எந்த ஒரு விடயத்தையும் எங்களுடன் அந்த மகனோ மகளோ ஷேர் செய்ய மாட்டார்கள். நாங்கள் அவர்களுடன் எந்த அளவுக்கு ஃப்ரெண்டாக இரக்கமாக பழகுவோமோ அந்த அளவுக்கு அவர்களும் எங்களுடன் நெருங்கி பழகுவார்கள். அவர்களுடைய எல்லா விடயத்தையும் எங்களுடன் ஷேர் செய்வார்கள். இஸ்லாமும் இந்த முறையைத்தான் சொல்கிறது, Psychology யும் இதைத்தான் கையாள சொல்கிறது. நாங்கள் அந்த குழந்தை சிறு வயதாக இருக்கும் பொழுது நாங்கள் இரக்கமாக அந்த குழந்தையுடன் நடந்து கொள்ள வேண்டும், பாசமாக நடந்து கொள்ள வேண்டும். ஏதாவது அந்த குழந்தை தவறு செய்துவிட்டால் அந்த குழந்தையை கண்டிப்பதை விட அந்த குழந்தையுடைய தலையை தடாவி ஹிக்மத்தாக இரக்கமாக இந்த விடயத்தை செய்யக்கூடாது, இதனுடைய தாற்பயத்தை நாங்கள் விளங்கப்படுத்தி அந்த குழந்தையுடன் நாங்கள் பேசும் பொழுது அந்த குழந்தையும் அதை புரிந்து கொள்ளும். அருமையானவர்களே, அதற்கு பிறகு அந்த குழந்தையுடைய உள்ளத்தில் என்ன வரும்? எனக்கு என்ன நடந்தாலும் என்னுடைய தாய் தந்தைகள் இருக்கிறார்கள், நான் எந்த விடயத்தையும் அவர்களுடன் தைரியமாக பகிர்ந்து கொள்வேன், ஷேர் செய்வேன் என்ற ஒரு மனோநிலைக்கு அந்த குழந்தை வரும். ஆகவே அந்த குழந்தை பாடசாலைக்கு சென்றாலும் சரி, அல்லது குர்ஆன் மதரசாவுக்கு சென்றாலும் சரி, அல்லது வேறு இடங்களுக்கு சென்றாலும் சரி, அந்த அந்த இடங்களிலே நடக்கக்கூடிய விடயங்களை ஒன்று விடாமல் தன்னுடைய தாய் தந்தைகளிடத்திலே வந்து ஷேர் செய்து கொள்ளும். ஆகவே இதற்கு அடிப்படை காரணம், ஒரு குழந்தை எங்களுடைய பேச்சை கேட்க வேண்டும் என்று சொன்னால் நாங்கள் அந்த குழந்தைக்கு அலாதியான அன்பை கொடுக்க வேண்டும். இதைத்தான் இஸ்லாமும் வலியுறுத்துகிறது, Psychology யும் வலியுறுத்துகிறது. அருமையானவர்களே, தர்பியத்துல் அவுலாத் என்ற ஒரு ஆச்சரியமான கிதாப் இருக்கிறது. 2 பாகங்களை கொண்ட கிதாப். இது அரபு மொழியில் தான் இருக்கிறது. இதை எழுதியது வந்து துக்தூர் அப்துல்லா நாசிஹ் உல்வான் என்ற ஒரு கலாநிதி. ஆச்சரியமான விடயங்கள், தற்காலத்தில் நடக்கக்கூடிய விடயங்களுக்கு சொல்யூஷனை இவர் தெளிவாக சொல்லியிருக்கிறார். இஸ்லாம் என்ன சொல்கிறது, இதே போல Psychology என்ன சொல்கிறது, இப்படி நடக்கும் பொழுது அதற்கு மாற்று வழிகள் என்ன, குழந்தையுடன் நாங்கள் எப்படி கையாள வேண்டும் என்ற விடயத்தை அருமையாக இந்த 2 பாகங்களுடைய கிதாபிலே அவர் சொல்லியிருக்கிறார். இந்த கிதாபில் இவர் ஆச்சரியமான பல விடயங்களை சொல்கிறார். அதுல முதலாவதான் அர் ரஹ்மத்து பில் அவுலாதி மன்ஹத்து மினல்லாஹி லில் இபாத், குழந்தைகளுடன் இரக்கமாக இருப்பது என்பது அல்லாஹ்வின் புறத்திலிருந்து அடியார்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய ஒரு வெகுமதி, கிஃப்ட் என்பதாக இவர் கூறுகிறார். சிறு குழந்தைகளுடன் நாங்கள் எவ்வாறு கையாள வேண்டும் என்ற முறையையும் ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் காட்டி தந்திருக்கிறார்கள். எந்த அளவுக்குன்னு சொன்னால் திர்மிதி அபூதாவுதுடைய ரிவாயத் வருது. அம்ர் இப்னு ஷுஐப் ரஹ்மத்துல்லாஹி அலைஹி தங்களுடைய பாட்டனார் மூலமாக இந்த ஹதீஸை ரிவாயத் செய்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், லைஸ மின்னா, அந்த நபர் எங்களை சார்ந்தவர் அல்ல என்று நபி அவர்கள் ஆரம்பத்திலே சொன்னார்கள். யார்? மல்லம் யர்ஹம் சகீரனா வலம் யுவக்கிர் கபீரனா, நம்முடைய சிறார்களுடன் இரக்கமாக நடந்து கொள்ளாதவர்களும் நம்முடைய பெரியார்களை மதிக்காதவர்களும் நம்மை சார்ந்தவர் அல்ல என்ற ஒரு ஒழுக்கவியலை ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கற்றுக் கொடுத்தார்கள். முதலாவதாக என்ன வார்த்தையை பாவித்தார்கள்? மல்லம் யர்ஹம் சகீரனா, எங்களுடைய சிறார்களுடன் இரக்கம் காட்டாதவர் எம்மை சார்ந்தவர் அல்ல என்று நபி அவர்கள் சொன்னார்கள். எந்த அளவுக்கு ஷமாயிலு திர்மிதியில வருதுண்டா, ஷமாயிலு திர்மிதியுடைய பாடத்தில் நாங்கள் படித்திருந்தோம், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எந்த அளவுக்கு மக்களோட கலந்திருப்பார்கள் என்றால் அந்த காலத்திலிருந்து சிறு குழந்தைகளோடையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நகைச்சுவையாக பேசுவார்கள், தலையை தடாவி விடுவார்கள். ஹஜ்ரத் அனஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய சகோதரன் தம்பி அபு உமைர் அவருடைய ஒரு பறவை நுகைர் என்று சொல்லப்படும் அந்த நுகைர் அப்படியே மரணமடைந்து விட்டது. இவர் கவலையாக இருக்கிறார். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அபு நுமைருக்கு பக்கத்தால் வந்த பொழுது கேட்டார்கள், யா அபா உமைர் மா ஃபஅல நுகைர், அபு உமைரே நுகைருக்கு என்ன ஆனது, என்ன செய்கிறது என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இரக்கமாக கேட்டிருக்கிறார்கள். எப்படி சிறு குழந்தைகளுடன் சிறியவர்களுடன் நடக்க வேண்டும் என்ற வழிமுறையை காட்டியவர்கள் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இந்த ஹதீஸ் மூலமாக இமாம் திர்மிதி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இந்த ஹதீஸை கொண்டு வராங்க. இந்த ஹதீஸிலிருந்து 100க்கு மேற்பட்ட சட்டங்களை மார்க்க அறிஞர்கள் எடுத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. அந்த அளவுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறுவர்களுடன் இரக்கமாக நடந்திருக்கிறார்கள். புகாரியுடைய ரிவாயத் வருகிறது, ஹஜ்ரத் மஹ்மூதுனுர் ரபீ ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலத்திலே இந்த சஹாபி, இந்த குழந்தைக்கு வெறுமனமே 5 வயது தான்.
5 வயது சஹாபி மஹ்மூதுனு ரபி ரலியல்லாஹு அவர்கள், இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் இந்த சஹாபியுடைய ஹதீஸை அறிவிக்கும் பொழுது எந்த வார்த்தையை கொண்டு அவர்கள் சொல்வார்கள் என்றால், அன் மஹ்மூதினி ரபி அல்லதி மஜ்ஜன் நபியு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மஜ்ஜதன் பி வஜ்ஹிஹி. மஹ்மூதுனு ரபி மூலமாக இந்த ஹதீஸை ரிவாயத் செய்கிறேன். அவர் எப்படியாப்பட்டவர் என்றால், எவருடைய முகத்திலே ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உமிழ்ந்தார்களோ அந்த மஹ்மூதுனு ரபி மூலமாக நான் இந்த ஹதீஸை அறிவிக்கிறேன் என்பதாக இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஹதீஸை அறிவிப்பார்கள். அதற்கு என்ன காரணம்? ஒரு தடவை ஹதரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வுது செய்துவிட்டு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய வாயிலே இருந்த அந்த நீரை மஹ்மூதுனு ரபி ரலியல்லாஹு அவருடைய முகத்திலே அவ்வாறு இரக்கமாக உமிழ்ந்தார்கள். இந்த விடயம் அந்த சஹாபிக்கு பிடித்து போய்விட்டது. பிற்காலத்திலும் அவர்கள் தங்களை அறிமுகப்படுத்தும் பொழுது, நான் யார் தெரியுமா, என்னுடைய முகத்திலே முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உமிழ்ந்தார்கள் என்று தான் அவர்களை கூறுவார்கள். அந்த அளவுக்கு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிறு குழந்தைகளுடன் இரக்கமாக நடந்திருக்கிறார்கள். இதனால தான் நபி அவங்க சொன்னாங்க, நம்முடைய சிறார்களுடன் இரக்கமாக நடந்து கொள்ளாதவர் நம்மை சார்ந்தவர் அல்ல என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தெளிவாக கூறியிருக்கிறார்கள். இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் தங்களுடைய அல் அதபுல் முஃப்ரத் என்ற கிதாபிலே கொண்டு வருகிறார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அறிவிக்கிறாங்க, ஒரு கிராமப்புற அரபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்தில் வந்து, அத்துகப்பிலூன சிபியானக்கும், உங்களுடைய சிறு குழந்தைகளுக்கு நீங்கள் முத்தமிடுவீர்களா என்று கேட்டதும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், ஆம், எங்களுடைய சிறு குழந்தைகளுக்கு நாங்கள் முத்தமிடுவோம் என்று சொன்னார்கள். அந்த நேரத்தில் அவர் சொன்னார், நாங்கள் என்றால் எங்களுடைய சிறார்களுக்கு முத்தமிட்டதே கிடையாது என்று கூறினார். இன்றும் இப்படி தாய் தந்தையர்கள் இருக்கிறார்கள் அருமையானவர்களே. பிறந்து 5-6 வருடங்கள், ஆனால் ஒரு தடவை கூட அந்த குழந்தையை முத்தமிட்டது கிடையாது. அந்த குழந்தை பாடசாலைக்கு செல்லும் பொழுது அந்த குழந்தையுடைய வகுப்பிலே படிக்கக்கூடிய இன்னொரு குழந்தையை அந்த தாயோ தந்தையோ கூட்டிவிட்டு வந்து ஸ்கூலிலே விடும் பொழுது அந்த குழந்தைக்கு அவர்கள் முத்தமிட, இந்த குழந்தை அந்த தாய் தந்தைக்கு முத்தமிட, இந்த குழந்தை அந்த நிகழ்வை பார்த்தால் அந்த குழந்தையுடைய உள்ளம் எந்த அளவுக்கு பதறும் என்பதை நாங்கள் யோசிக்க வேண்டும். அந்த குழந்தை சைக்கோவாக மாறுவதற்கு இது அடிப்படை காரணம் என்பதாக இன்று மனநல நிபுணர்கள் தெரிவிக்கிறார்கள். அருமையானவர்களே, இப்படியெல்லாம் இருக்க வேண்டாம். எம்முடைய குழந்தைகள் அருமையானவர்களே, அல்லாஹ் நமக்கு தந்த மிகப்பெரிய பாக்கியம் இந்த குழந்தைகள். குழந்தைகள் இல்லாதவர்களிடத்தில் போய் குழந்தையுடைய அருமையை பற்றி கேட்டு பாருங்கள். அப்பொழுது இந்த குழந்தைகள் யார் என்பதை அவர்கள் கூறுவார்கள். ஆகவே உங்களுடைய குழந்தைகள் இருந்தால் மாறி மாறி முத்தமலை கொடுங்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அடிக்கடி ஹசன் ரலியல்லாஹு அவர்கள், ஹுசைன் ரலியல்லாஹு அவர்களுக்கு முத்தம் கொடுத்திருக்கிறார்கள். இந்த கிராமப்புற அரபி இவ்வாறு சொன்ன நேரத்தில் நபி அவர்கள் என்ன வார்த்தையை பாவித்தார்கள் தெரியுமா? அவ அம்லிகு அன் நஸ்அல்லாஹு மின் கல்பிக ரஹ்மா, அல்லாஹ் உன்னுடைய உள்ளத்திலிருந்து இரக்க குணத்தை எடுத்து விட்டால் அதற்கு நான் என்ன செய்வது என்றார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். எப்படியாப்பட்ட வார்த்தை என்பதை நீங்கள் விளங்கிக் கொள்ளுங்கள். இதே போல புகாரியுடைய ரிவாயத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அறிவிக்கிறாங்க, ஒரு நாள் ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கப்பலல் ஹசன, ஹசன் ரலியல்லாஹு அவர்களுக்கு முத்தமிட்டார்கள். இந்த சந்தர்ப்பத்தில் அக்ரா பின் ஹாபிஸ் அத்-தமீமி என்ற நபித்தோழர் இருந்தால் அந்த நபித்தோழர் இந்த நிகழ்வை பார்த்ததும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள்ட்ட பார்த்து, எனக்கு 10 ஆண் குழந்தைகள் இருக்கிறார்கள், ஆனால் அந்த 10 ஆண் குழந்தைகளில் யாருக்கும் நான் முத்தமிட்டது கிடையாது என்று கூறினார். அந்த நேரத்தில் நபி அவங்க சொன்னாங்க, மல்லா யர்ஹம் லா யுர்ஹம், யார் இரக்கம் காட்டவில்லையோ அவர் இரக்கம் காட்டப்பட மாட்டார் என்று எச்சரிக்கையாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். இதே போல இமாம் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஒரு ஆச்சரியமான சம்பவத்தை தங்களுடைய அல் அதபுல் முஃப்ரத் என்ற கிதாபிலே பதிவு செய்திருக்கிறார்கள். அனஸ் இப்னு மாலிக் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க அறிவிக்கிறாங்க, ஒரு பெண்மணி தன்னுடைய 2 குழந்தைகளை அழைத்துக் கொண்டு ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களிடத்திலே வந்தார்கள். ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் 3 பேரித்தம் பழங்களை அந்த தாயுடைய கையிலே கொடுக்கிறார்கள். அந்த தாய் என்ன செய்கிறார், அந்த ஈச்சப்பழங்களில் 2 தன்னுடைய 2 குழந்தைகளுக்கு கொடுத்துவிட்டு மற்ற ஒரு ஈச்சப்பழத்தை சாப்பிடாமல் அப்படியே கையிலே வைத்துக் கொண்டிருக்கிறார். இந்த விடயத்தை ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா பார்த்து கொண்டிருக்கிறார்கள். அந்த 2 குழந்தைகள் பசியுடன் இருக்கின்றன. அவசர அவசரமாக தங்களுடைய கையிலே இருந்த அந்த 2 பேரித்தம் பழங்களை சாப்பிட்டுவிட்டு தாயுடைய முகத்தை மீண்டும் பார்க்க ஆரம்பித்தன. உடனே அந்த தாய் என்ன செய்கிறார், தன்னுடைய கையிலே இருந்த அந்த ஒரு ஈச்சப்பழத்தை இரண்டாக பீத்து அரைவாசியை ஒரு மகளுக்கும் மற்ற அரைவாசியை மற்ற குழந்தைக்கும் கொடுக்கிறார்கள். அருமையானவர்களே, இந்த நிகழ்வை பார்த்த ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் ஆச்சரியப்பட்டு ஹஜ்ரத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்த நேரத்தில் இதை பற்றி சொன்னார்கள். அந்த நேரத்தில் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன சொன்னார்கள் தெரியுமா? அந்த 2 குழந்தைகளுடன் இந்த தாய் இரக்கமாக நடந்து கொண்டதின் காரணமாக அந்த தாயுடன் அல்லாஹ் இரக்கமாக நடந்து விட்டான், அல்லாஹ்வுடைய ரஹ்மத் அந்த தாய்க்கு கிடைத்து விட்டது என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நற்செய்தி சொன்னார்கள். குழந்தைகளுடன் இரக்கமாக நாங்கள் நடந்து கொள்ளும் பொழுது அல்லாஹ் நம்முடன் இரக்கமாக நடந்து கொள்கிறான். அருமையானவர்களே, இன்று இது அதிகமான பெற்றோர்களிடத்தில் இல்லாமலாகிவிட்டது. இந்த தன்மை இல்லாமல் ஆனதின் காரணமாக இன்று குழந்தைகள் நம்முடைய பேச்சை கேட்பதற்கு தயாரில்லை. நாம் கூப்பிட்டால் கடுக்கடுத்த முறையிலே பதிலளிக்கிறார்கள், முகத்தை திருப்பிக் கொண்டு செல்கிறார்கள். இந்த நாம் பெற்ற குழந்தைகளுடன் இரக்கமாக தலையை தடாவி அந்த குழந்தைகளுடன் இருந்து பாருங்கள், அந்த குழந்தை எப்படி உங்களுடைய பேச்சை கேட்கும் என்று. அருமையானவர்களே, ஒரு விடயத்தை நன்றாக விளங்கிக் கொள்ள வேண்டும். குழந்தைகளுக்கு பொருட்களை வாங்கி கொடுப்பதாலோ ஆடைகளை வாங்கி கொடுப்பதாலோ உண்மையான இரக்கத்தை எம்மால் அடைந்து கொள்ள முடியாது. நாங்கள் மனதால் அந்த குழந்தையுடன் நடந்து கொள்ள வேண்டும். மனம் விட்டு டைம் எடுத்து அந்த குழந்தையுடன் நாங்கள் பேச வேண்டும். இன்று பிஸி பிஸி என்ற காரணத்தினால் தந்தை வேலைக்கு சென்று விட்டார், தாய் வீட்டு வேலைகள் பார்ப்பதினால் குழந்தையை கவனிப்பதற்கு அவர்களுக்கு நேரம் இல்லை. இதனால் குழந்தைகள் மன உளைச்சலுக்கு ஆளாகிறார்கள். கிரேட் 1லே படிக்கும் பொழுது வகுப்பிலே டீச்சர்ஸ் கேட்கிறாங்க, ஏன் நீ கவலையாக இருக்கிறாய் என்று. அந்த அளவுக்கு குழந்தைகளுடைய உள்ளத்திலே மாறுதல் ஏற்படுகிறது. ஆகவே நாங்கள் பிஸியாகத்தான் இருக்கிறோம் அருமையானவர்களே. அந்த பிஸியிலும் கூட நாங்கள் பெற்றெடுத்த குழந்தைகளுக்காக வேண்டி நாங்கள் டைமை ஒதுக்க வேண்டும். அந்த குழந்தைகளுடைய நல்லது கெட்டதிலே நாங்கள் கலந்து கொள்ள வேண்டும். அந்த குழந்தைகளுடைய அறிவை வளர்க்கக்கூடிய விடயத்திலும் நாங்கள் முன்னுதாரணமாக இருக்க வேண்டும். நாங்கள் எந்த அளவுக்கு இரக்கமாக அந்த குழந்தையுடன் பழகுவோமோ அந்த அளவுக்கு தான் அந்த குழந்தை சமூகத்திலும் பழக ஆரம்பிக்கும். நாங்கள் அந்த குழந்தையுடன் பேசவில்லை, நாம் டைம் கொடுக்கவில்லை என்றால் அந்த குழந்தை தனிமையை விரும்ப ஆரம்பிக்கும். அது ஸ்கூலுக்கு சென்றாலும் சரி, குர்ஆன் மதரசாவுக்கு சென்றாலும் சரி, விளையாடக்கூடிய இடங்களுக்கு சென்றாலும் அந்த குழந்தை தன்னுடைய சக நண்பர்களுடன் சேர்ந்து விளையாடாது. மாற்றமாக அது ஒரு இடத்திலே தனியாக அமர்ந்து தான் இருக்கும். காரணம் என்ன? அந்த அளவுக்கு அதனுடைய உள்ளம் பாதிக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இந்த தன்மைகளை நாங்கள் புரிந்து கொண்டு அந்த குழந்தைகளுக்கு நாங்கள் சிறந்த முறையிலே இஸ்லாம் சொன்ன பிரகாரம் இரக்கத்தை காட்டும் பொழுது, அருமையானவர்களே, இரக்கம் என்று வரும் பொழுது நன்றாக விளங்கிக் கொள்ள வேண்டும். நல்ல விடயத்தில் தான் அந்த குழந்தைகளுக்கு நாங்கள் இரக்கத்தை காட்ட வேண்டும். பாவகரமான விடயத்தை செய்யும் பொழுது நாங்கள் அந்த சந்தர்ப்பத்திலே ஹிக்மத்தான முறையில் இரக்கமாக அந்த குழந்தைக்கு இதை செய்யக்கூடாது என்று சொல்லி அந்த பாவகரமான காரியத்திலிருந்து அந்த குழந்தையை திசை திருப்புவதற்கு முயற்சி செய்ய வேண்டும். ஆகவே இஸ்லாம் சொன்ன பிரகாரம் சிறந்த பெற்றோர்களாக நாங்கள் இருப்பதற்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா நம் அனைவருக்கும் கிருபை செய்வானாக. ஜஸாக்குமுல்லாஹு கைர். வாஹிரு தஅவாயா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.